ஒரு சுவாமி ஒரு சுவாமி அந்த பந்தளத்தில் கிளந்தெடுத்த கிளந்தெடுத்த என் பாலகர மணிகண்டா இந்த நேரம்
சரணமையப்பா. ஏ பந்தளத்தை கலந்தெடுத்த கலந்தெடுத்த அந்த பாலகனா மணிகண்டா.
அந்த பந்தளத்தில் கிளந்தெடுத்த கிளந்தெடுத்த என் பாலகர மணிகண்டா இந்த நேரம் வருங்கண்ணே.
ஆமா. ஏ பந்தளத்தில் கலந்தெடுத்த கலந்தெடுத்த என் பாலகனா மணிகண்டா.
அந்த தாயினோய தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு என் மணிகண்டன் காணாகம் போனவரா, என் மணிகண்டன் காணாகம் போனவரா.
ஆமா. அந்த தாய்வினைய தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு மணிகண்டன் கானகம் சென்றானா.
அந்த மதியத்த மந்திரி சுற்றியால, அந்த மதியத்த மந்திரி சுற்றியால என் பாலகன காணக ஓட்டி வைத்தான்.
ஆமா ஆமா. அந்த மதிகேட்ட மந்திரியும் மந்திரியும் மணிகண்டன் கானகம் ஓட்டி வைத்தான்.
அந்த மதியத்த மந்திரி சுற்றியால என் பாலகன காணக ஓட்டி வைத்தான், என் பாலகன காணக ஓட்டி வைத்தான்.
ஆமா. ம். அந்த மதிகேட்ட மந்திரியும் மந்திரியும் மணிகண்டன் கானகத்தில் ஓட்டி வைத்தான்.
தாயினோய் சும்மா என்று, அந்த தாயினோய் சும்மா என்று சும்மா என்று கடறிந்தும் பாலகனும் கனகந்தா போனவரும்.
ஆமா. அந்த கானகம் சும்மா என்று மணிகண்டன் கானகம் சென்றானா.
அந்த ராஜசேகர ராஜனிடம் ராஜசேகர ராஜனிடம் சொல்லிவிட்டு என் பாலகன் கனகம் போனவரும்.
அந்த ராஜன் சொல்லிவிட்டு மணிகண்டன் கானகம் சென்றானா.
ராஜசேகர ராஜனுக்கு குழந்தை இல்லை.
ஆமா.
ஐயப்ப எப்படி பிறக்கிறார் பாருங்க.
ஆமாங்க,
ராஜசேகர ராஜனுக்கு குழந்தை இல்லை என்று.
ரொம்ப கொடுமை.
ஆமா, யானை முதல் எண்பத்தி நான்கு சிவராசிகளுக்கு படியிழக்கக்கூடிய பரமேஸ்வரன் நினைக்க அந்த நீலகண்ட ஈசனுக்கும் ஈசனுக்கும் நீலவீதி கண்ணனுக்கும் அவதரித்த பாலகனும்.
ஆமா ஆமா ஆமா. அந்த நீலகண்ட வாசனுக்கும் வாசனுக்கும் அந்த நீலகண்ட மைந்தனுமே.
பந்தளத்தில் கிடந்து எடுத்த போது மதிகட்ட மந்திரி என்ன சொன்னா, அதாவது பந்தளத்துல கிடந்து எடுக்கிறார் மணிகண்டனை.
ஆமா, மணிகண்டன.
ஏனென்றால் தேவர் குறை தீர்த்தாகணும்.
ஆமா, குழந்தை இல்லாத பாக்கியத்தினாலே நாற்பது ஆண்டு காலம் இருக்கிறான் மந்திரி.
ஆமா,
அதோடு ராஜாவுக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தையை பார்த்த உடனே ரொம்ப குழந்தை ஆவலோடு போய் தூக்குறான்.
அப்படி இருக்க
மதிகெட்ட மந்திரி தொடாத என்று சொல்லி சூழ்ச்சிய ஆரம்பித்தான்.
பார்த்தார் மதிகட்ட மந்திரி, என்ன குலமோ என்ன ஜாதியே தெரியல, ஐயா இந்த குழந்தை எடுத்து வளர்க்க போறீங்களே.
ஆமா, தெரியாது. ஆமா,
அந்த குழந்தை எடுத்து வளர்த்த பிறகு ராஜசேகருடைய மனைவி பெயர் என்ன?
ஆமா, என்ன தேவி?
கோப்பெரும் தேவி. கோப்பெரும் தேவி ராஜசேகரனுடைய மனைவி பெயர் கோப்பெரும் தேவி.
கோப்பெரும் தேவி. ஆ, ஆமா.
அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. மதிகெட்ட மந்திரி சூழ்ச்சி செய்தான்.
மணிகண்டன் போன உடனே அவங்களுக்கு குழந்தையை உருவாக்குறாரு.
ஆமா ஆமா.
குழந்தை உருவான உடனே நம்ம குழந்தைக்கு தான் பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும். கானகத்திலே கடந்த குழந்தைக்கு ஏன் பட்டாபிஷேகத்தை சூட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த மாளிகைபுரத்து அம்மா மனதிலே கூறிவிட்டார்.
அப்படி இருக்க நாளொரு வண்ணமாக பொழுதொரு வண்ணமாக யமனிகண்டம் வளர்ந்து வரும் நேரத்திலே அந்த மதிகேட்ட மந்திரி பேச்சை கேட்டு கோப்பெருந்தேவி தலைவலி என்று போய் சொன்னான்.
ஆமா ஆமா, கேட்டு அந்த மதியாட்ட மந்திரியோ மந்திரியோ அவன் சொல்லி முடித்தானா.
அப்படி பொய் சொன்ன போது என்ன தெரிவித்தார் பாலக?
ஆமா ஆமா, காண வேண்டாம்.
தந்தையே கலங்க வேண்டாம், நான் போய் புலிப்பால் கொண்டு வரேன். தேவர் கூரை தீர்ப்பதற்கு அரியா பாலகன் புலி அடிச்சிருன்னு கனவு கண்டாங்க.
ஆமா, அதாவது தாய்க்கு தெரியாது.
அவர் தெய்வ தெய்வ குழந்தை என்பது தெரியாது. பார்த்தார் பாலகன் எப்படி மகிஷமுகியை பதமுடித்து இந்திரன் இந்திரன் புலியாக மாறி பந்தாளத்தை தேடி வந்தான்.
மனமுடித்து இது
அந்த பந்தாளத்தை தேடி வந்த போது நான் செய்தது தவறு என்று ராஜசேகர் பதிகட்ட மந்திரியும் பெருந்தேவி மன்னிப்பு கேட்டார்.
ஆமா ஆமா, அந்த மதியாட்ட மந்திரியா சாமி பாட ஆரம்பிக்க போறோம். அந்த மதிகேட்ட மந்திரியும் அவன் சூட்டியால் சென்றான் கானகம்.
பார்த்தார் ராஜசேகர் ராஜா, உனக்கு தான மகளும் சூட்டணும், நான் பெற்ற பிள்ளை இல்லைங்க இல்ல.
ஆமா, இல்லை பாலகன்.
பார்த்தார் பாலக, தந்தையே அவன் என்னுடைய சகோதரன் தான், அவனுக்கே மகடாபிஷேகம் சூட்டுங்க அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா, சூட்டுங்க. மணிகண்டன் மணிகண்டன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? எனக்கு பட்ட அபிஷேகம் வேண்டாம், அந்த தம்பிக்கையே சூட்டி விடுங்கள் என்று சொல்லி நான் கானகம் செல்கிறேன் என்று சென்றான் மணிகண்டன்.
அப்படி சொன்ன போது என்ன தெரிவித்தார்?
ஆமா ஆமா,
மகர ஜோதி என்று ஒன்று வரும்.
வரும்
மகர ஜோதி அன்னைக்கு பந்தளத்திலிருந்து ஆபரணம் பெட்டி வரும்.
வரும்.
அந்த ஆபரணம் உன்னுடைய ஆபரணம் வந்துதான் எனக்கு அணிவ, அதுவே பட்டா அபிஷேகம் என்று நினைத்துக் கொள் என்று சொன்னார்.
ஆமா, ஆ பட்டாபிஷேகம் என்று நினைத்துக் கொள்ளலாம்.
நான் எடுத்த ரூபா முடிந்ததென்று முடிந்ததென்று நான் வீடு பாலம் அது எங்கே துளையும் அதோ அங்கே ஒரு ஆலயம் கட்ட வென்று என்று சொல்லி மறைந்தாராம்.
ஆமா. நான் எடுத்த சபதம் முடியும் என்று கனகம் சென்றானா மணிகண்டன்.
கோமழகன் குருசாமி பாதம் தொட்டு உன் புகழ பாட போறேன்.
ஆமா. கோமழகன் குருசாமி பாதம் தொட்டு நான் வணங்கி பாட போறேன்.
இந்த வெளியூரு சாமி பாதம் தொட்டு உன் புகழ பாட போறேன்.
ஆமா. இந்த வெளியூரில் சாமியை தொட்டு நான் மணிகண்டனை வணங்க போறேன்.
இந்த உள்ளூரு மாரிகண்ணு மாரிகண்ணு இந்த உள்ளூரு மாரிகண்ணு என் உத்தமைய கொஞ்ச நேரம் வாருங்கண்ணு.
ஆமா. ஆமா. இந்த உள்ளூர் மாரிகண்ணு என் உத்தமிய செத்த நேரம் வரும் கண்ணு.
அந்த மருவத்தூரு எல்லாம் விட்டு அந்த மருவத்தூரு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு என் மருவத்தூரா கொஞ்ச நேரம் வாருங்கண்ணு.
ஆமா. அந்த மருவத்தூரா எல்லாம் விட்டு அம்மா கொஞ்ச நேரம் வரும் அம்மா.
எனக்கு தெரிஞ்சாதான் தெய்வங்களும் தெய்வங்களும் எனக்கு தெரியாத தெய்வங்களும் அறிந்தாத தெய்வங்களும் அறியாத தெய்வங்களும் இங்கு வர வேண்டும் கண்ணே.
ஆமா. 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 நான் தெரியாத தெய்வங்களும் நான் அறியாத தெய்வங்களும் நீ சீக்கிரமா வந்திருங்க.
சுவாமியே
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
சுவாமியே சுவாமியே
அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஐயப்பமார்களும் நல்ல உள்ளத்தோடும் பதிவான முறையிலே இந்த மணிகண்டனுடைய அருளை பெறும்படியும் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிற பாட்டுகளையும் எந்த ஒரு குறை இல்லாமல் பாடுவதை அதையும் கண்டுகடிச்சு உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய பூரிப்பு, உங்களுடைய கஷ்டங்கள் எது இருந்த போதிலும் மணிகண்டனை நினைச்சு இன்னைக்கு செத்த நேரம் எங்களுடைய பாட்டு முடிகிறவர்களுக்கும் உங்க கஷ்டங்கள் ஏதோ அதை நினைச்சால் அந்த நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவார் மணிகண்டன். வாழ்க சாமியே, சாமியே, சாமியே.
சுவாமியே சுவாமியே சுவாமியே. இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கம் இல்லையா, இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
ஐயப்பா இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா, இறைவா சோதனைக்கு அளவும் இல்லையா.
அந்த இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கம் இல்லையா, இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
நான் இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா ஐயப்பா.
ஐயப்பா இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா?
அழுதையிலே குளித்து வந்தோம் அறிந்ததில்லையா?
அழுதையிலே குளித்து வந்தேன் அளவில்லையா?
அழுதையிலே குளித்து வந்தோம் அறிந்ததில்லையா?
ஐயா அழுதையிலே கொண்டு வந்தேன் அறிந்தவில்லையா?
அருகே கல் எடுத்து வந்தேன் பார்க்கவில்லையா? ஐயப்பா பார்க்கவில்லையா?
ஐயா கல் எடுத்து வந்தேன் பார்க்கவில்லையா? ஐயப்பா பார்க்கவில்லையா?
அருகே கல் எடுத்து வந்தோம் பார்க்கவில்லையா? ஐயப்பா பார்க்கவில்லையா?
நான் அழுத கல் எடுத்து வந்தேன் பார்க்கவில்லையா? ஐயப்பா பார்க்கவில்லையா?
கரிமலையில் ஏறி வந்தோம் கவனமில்லையா?
கரிமலையில் ஏறி வந்தேன் கவனம் இல்லையா?
கரிமலையில் ஏறி வந்தோம் கவனமில்லையா?
நான் கரிமலையில் ஏறி வந்தேன் கவனம் இல்லையா?
எவரும் என்னை கண்டதென்று சொல்லவில்லையா? ஐயப்பா சொல்லவில்லையா?
எருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கே அளவும் இல்லையா?
சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, இப்ப வரணும் வரணும் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
பம்பையிலே குளித்து வந்தோம் பார்க்கவில்லையா?
நாங்க பம்பையிலே குளித்து வந்ததை பார்க்கவில்லையா?
பம்பையிலே குளித்து வந்தோம் பார்க்கவில்லையா?
நாங்க பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா?
பம்பையிலே கோஷமிட்டோம் கேட்கவில்லையா?
நான் பம்பையிலே கோஷமிட்டது கேட்கவில்லையா?
பம்பையிலே கோஷமிட்டோம் கேட்கவில்லையா?
நான் பம்பையிலே கோஷமிட்டது கேட்கவில்லையா?
பம்பையிலே வேட்டெடுத்தோம் பார்க்கவில்லையா?
நான் பம்பையிலே கோஷமிட்டேன் கேட்கவில்லையா?
பம்பையிலே வேட்டெடுத்தோம் பார்க்கவில்லையா?
நான் பம்பையிலே கல்லெடுத்தேன் கேட்கவில்லையா?
பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா? ஐயப்பா சாட்சி தேவையா? சொல்லுங்க.
பகவான் கொண்டு வந்தேன் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
சரணம் சரணம்
ஐயப்பா சரணம்.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
பதினெட்டாம் படியேறி வந்ததில்லையா?
நான் பதினெட்டாம் படியேறின வந்ததில்லையா? சரணமையப்பா.
படியேறி வந்ததில்லையா?
பதினெட்டாம் படியேறின வந்ததில்லையா?
பதினெட்டாம் படியேறி அங்க வந்ததில்லையா?
நான் பதினெட்டாம் படியேறின வந்ததில்லையா?
படித்தேங்க உடைத்த சத்தம் கேட்கவில்லையா? ஐயா கேட்கவில்லையா?
நான்
சொல்லுங்க.
மடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
சரணம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
பெரம்பலூர் கிராமத்திலே கன்னி பூஜையா? பெரம்பலூர் கிராமத்திலே கன்னி பூஜையா?
பருமல
பாண்டிய வீட்டு இல்லத்திலே கன்னி பூஜையா?
பதினெட்டாம் பூஜையிலே கன்னி பூஜையா?
பெரம்பலூர் கிராமத்திலே கன்னி பூஜையா?
பெரம்பலூர் கிராமத்திலே கன்னி பூஜையா?
பாண்டிய வீட்டு இல்லத்திலே கன்னி பூஜையா?
பெரம்பலூர் கிராமத்திலே கன்னி பூஜையா?
பாண்டிய வீட்டு இல்லத்திலே கன்னி பூஜையா?
அந்த பழைய வீட்டு இல்லத்திலே கன்னி பூஜையா?
வந்திருக்கும் பக்தருக்கு காட்சி கொடும் ஐயா, ஐயப்பா காட்சி கொடும்.
இருமுடியை இல்லையா? இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா?
வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமே.
வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமோ?
வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமே.
நாங்கள் வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமோ?
வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமே.
நாங்கள் வேதனையும் சோதனையும் சொல்லி வந்தோமோ?
அந்த விஷ்ணு பெற்ற மகனிடமே கூறி வந்தோமே ஐயப்பா, கூறி வந்தோமே.
அந்த வந்தோமே. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா? சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயாலே அபிஷேகம் செய்ததில்லையா?
நாங்கள் நெய்யாலே அபிஷேகம் செய்ததில்லையா? சரணம் ஐயப்பா.
ஐயாலே அபிஷேகம் செய்யவில்லையா?
நாங்க நெய்யாலே அபிஷேகம் செய்யவில்லையா?
நெஞ்சுருகி பாடியது கேட்கவில்லையா? ஐயப்பா கேட்கவில்லையா?
இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா?
சரணம் சரணம் ஐயப்பா இப்ப வரணும் வரணும் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா இப்ப வரணும் வரணும் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, இப்ப வரணும் வரணும் ஐயப்பா.
கொடிமரத்தை சுற்றி வந்தோம் பார்க்கவில்லையா?
ஐயப்பா கொடி மரத்தை சுற்றி வந்தேன் பார்க்கவில்லையா?
கொடிமரத்தை சுற்றி வந்தோம் பார்க்கவில்லையா?
கொடி மரத்தை சுற்றி வந்தேன் பார்க்கவில்லையா?
சாமியே
சரணம் ஐயப்பா.
சுற்றி வந்தோம் பார்க்கவில்லையா?
அப்ப கொடி மரத்தை சுற்றி வந்தேன் பார்க்கவில்லையா?
கூடியிருந்த ஜனங்களையும் கேட்டு பாரையா.
ஐயா
கூடியிருந்த ஜனங்களையும் கேட்டு பாரையா.
ஐயப்பா இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா?
ஐயப்பா சரணம் என்று கதறவில்லையா?
எல்லெங்கும் தவமோடும் கதறவில்லையா?
ஐயப்பா சரணம் என்று கதறவில்லையா?
எங்க ஐயப்பா என்ற கவனம் என்று கதறவில்லையா? ஐயப்பா
ஐயப்பா சரணம் என்று கதறவில்லையா?
அங்க ஐயப்பா சரணம் என்று கதறவில்லையா?
ஐயப்பா சரணம் என்று கதறவில்லையா?
ஏ ஐயப்பா என்று சரணம் என்று கதறவில்லையா?
இந்த அகிலமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா?
அந்த அகிலமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா? இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா?
இரு முடியை சுமந்து வந்தோம் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா? இரு முடியை சுமந்து வந்தோம் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா? அளவும் இல்லையா? அளவும் இல்லையா? அளவும் இல்லையா? சுவாமியே.